நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க.
வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்துள்ளது குழிப்பட்டி கிராமம். மலை மீதுள்ள கிராமத்துக்கு செல்ல சாலை வசதி இல்லாததால் அக்கிராம மக்கள் அடிக்கடி அவதிக்குள்ளாகின்றனர். சமீபத்தில் இந்த கிராமத்தைச் சேர்ந்த கர்ப்பிணி ஒருவரை துணியால் டோலி கட்டி மருத்துவமனைக்கு தூக்கிச் செல்லும் வீடியோ வைரலானது. இதுகுறித்து பாரதிய ஜனதா மாநில தலைவர் அண்ணாமலை வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: திருப்பூர் மாவட்ட மலைவாழ் கிராம கர்ப்பிணி ஒருவரை துணியால் டோலி கட்டி மருத்துவமனைக்கு தூக்கிச் செல்லும் வீடியோ பார்த்தேன். அதிர்ச்சி அளிக்கிறது. இரண்டாயிரமாம் ஆண்டுகளில் அப்போதைய பாரத பிரதமர் வாஜ்பாய் கொண்டு வந்த கிராம சாலைகள் திட்டம் மூலம் பல ஆயிரம் கோடி நிதி தமிழகத்துக்கு ஒதுக்கப்பட்டது. இருப்பினும் திருப்பூர், வேலூர் உள்ளிட்ட மலை கிராமங்களில் உள்ள மக்களுக்கு இன்னும் கூட சாலை வசதிகள் கிடைக்காமல் இருக்கிறது. இதுதான் இத்தனை ஆண்டுகளாக தமிழகத்தில் நடந்த ஆட்சிகளின் அவல நிலைக்கு சான்று. மத்திய அரசின் திட்டங்களுக்கு பெயரை மாற்றுவதில் மட்டும் முனைப்புடன் இருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின். அந்த திட்டங்களை ஒரு நாள் விளம்பரத்துக்காக வெறும் அறிவிப்போடு மட்டும் நிறுத்திக் கொள்கிறாரே தவிர அவற்றை நிறைவேற்றுவதில்லை. மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை கூட செய்து கொடுக்காமல் இருப்பது என்ன மாதிரியான மாடல் என்பதை ஸ்டாலின் தெளிவுபடுத்த வேண்டும் என்று அண்ணாமலை கூறியுள்ளார்.
Emba.